பயங்கரமாக கதறிட்டு கிடந்தவனுங்கள்லாம் இப்போது மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்குறானுங்க. ஏன்னா தலைவரோட கூலி திரைப்படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு. வசூல் சாதனை மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருமே கூலி படத்துக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு தான் ரிவ்யூஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் தமிழ்நாடு தாண்டி மற்ற இடங்கள் எல்லா இடங்கள்லையுமே கூலி படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருந்தது. நம்மளே கூட ஏற்கனவே இதை அப்லோட் பண்ணியிருந்தோம், பாலிவுட் சைட்லாம் கூலி படத்தை எந்த அளவுக்கு வரவேற்றிருக்காங்க அப்படிங்கிறது பற்றி. இப்போ வந்து கூலி படத்துடைய ஷோ கவுண்ட் பற்றிய ஒரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. அதாவது டே ஒன்னில் ஹிந்தியில் கூலி திரைப்படத்துக்கு வந்து மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு ஸ்க்ரீன்ஸ் தான் ஒதுக்கியிருக்காங்க டே ஒன்னில். டே டூவில் வந்து நாலாயிரத்துக்கும் அதிகமான ஸ்க்ரீன்ஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இப்போது டே த்ரீயில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்துக்கும் அதிகமான ஸ்க்ரீன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்துக்கும் அதிகமான ஷோஸ் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா அந்தளவுக்கு டிக்கெட் டிமாண்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால. ஹிந்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு கூலி திரைப்படத்துக்கு. நார்த் இந்தியா சைடு இப்போது தமிழ் படங்கள் பெருசாக போகிறதில்ல அப்படிங்கிற பட்சத்தில் இப்போது கூலி திரைப்படம் வந்து ஒரு புதிய ஒரு மைல்கல்லை அங்கே பதிக்க போகுது. வசூல்லையும் ஒரு மாபெரும் சாதனை படைக்க போகுது. கூலி திரைப்படத்தை யாராலும் தடுக்கவே முடியாது.